ஹலோ germany viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோஸ்மன் கடைக்கு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போயிட்டுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. அப்படியே வந்து நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் சாஸு பர்கர் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வாங்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே அன்றைக்கி நான் என்னென்ன சமையல் செய்ய போகிறேன் அப்படின்றது இதோடவே அப்படியே நான் vlog-ஆ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றது. ஸோ வாங்க இப்போ ரோஸ்மன் சூப்பர் மார்க்கெட் வந்து போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் இருக்கிற பிளேஸில் வந்து நல்ல சன்னியாக சம்மர் வந்துருச்சு. ஸோ நமக்கு அந்த குளிர்லேருந்து விடுதலை கிடச்சிருச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா குளிர் விட இந்த மாதிரி சன்னியாக கொஞ்சம் சம்மர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு செவன் தேர்ட்டி ஆகுதுங்க. வெயில் பாருங்கள் நல்லா இருக்குது. ஸோ சண்டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கடை வந்து இருக்காது, எந்த கடையுமே இருக்காது சாப்பிட்ற ஹோட்டல்ஸ் தவிர. ரோஸ்மன் அப்படின்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். இல்லாதவங்க புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அந்த கடை நைட் பத்து மணி பத்து மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அங்கே எல்லாமே கிடைக்கும். ஆனால் கிராசரிஸ் எதுவும் கிடைக்கும், இது வெஜிடபிள்ஸ் பேஸில் வந்து எதுவுமே கிடைக்காது. சாஸு, சாக்லேட்ஸு, மற்றபடி சாஃப்ட் ட்ரிங்க் இது எல்லாமே கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பர்கருக்கு தேவையானது வாங்குகிறோம். வீட்டில் வந்து பர்கர் செஞ்சு நைட்டு பிரே டின்னருக்கு வந்து ஜமா வச்சு சாப்பிட போகிறோம். சண்டேஸில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கல்ஸே சத்தம் கூட கேட்காதுங்க. அங்கங்கே ஒன்று ஒன்று கார் மட்டும்தான் ட்ராவல் ஆகும். சண்டேன்னா ஹாலிடே, ஃபேமிலி டே. ஃபேமிலிக்காக மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வேறு எந்த ஒரு வேலையுமே இருக்காது. எல்லா கம்பெனிஸும் எல் எந்த விதமான வேலை செய்கிறவங்களுக்கும் சண்டேனா ஹாலிடே, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா ரோசஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. கலரு பயங்கர டார்க் பிங்க்ல இருக்கும் ரோசஸ் எல்லாம். இங்கே பாருங்க எவ்வளோ பஞ்சாக இருக்கு, அழகா இருக்கு, சூப்பராக எடுத்துக்கலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சாமிக்கு மட்டும் எடுப்பேன் அப்பப்போ.
இது எல்லாமே ஒயிட் ரோசஸ் வச்சுருக்காங்க இங்கே.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷன், இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிபி ஸ்டேஷனுக்குள்ளே தான் அந்த கடை இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
ரயில்வே ஸ்டேஷன் டிபின்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது சப்வே, மெக்டானல்ட்ஸு, டோனட் ஹவுஸ் எல்லாமே இருக்குங்க. இதுக்குள்ளே தான் அந்த ரோஸ்மன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாக கடை. இது சண்டே பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும். உள்ளே வந்து வந்தாச்சு நம்ம கடைக்கு. இதான் ரோஸ்மன்.
ஸோ பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே வந்தாச்சு. சாஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு பில் போட்டுட்டு கிளம்பிடுங்க.
இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நம்ம இப்போ பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, நம்ம மொபைல் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சாஸ் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு ஒரு மில்க் காஃபி வாங்கிட்டு குடிச்சிக்கிட்டே வீட்டுக்கு போகிறேங்க. இன்றைக்கி எப்படியும் பர்கர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சாஸ் இல்லை, மயனஸ் இல்லை, எதுவுமே இல்லாமல் பர்கர் எப்படி சாப்பிட்றது? வெஜிடே வெஜ்ஜஸ் எல்லாம் நேற்றுக்கே வாங்கிட்டேன். சாஸ் இருந்துச்சுன்னு நினச்சேன். ஆனால் ஃப்ரிட்ஜில் பார்த்தா கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அது பத்தாது. ஸோ ஃபைவ் மெம்பர்ஸ் இல்லைங்களா, ஸோ அதனால் ஸோ நாளைக்கு பர்கர் செய்கிற அந்த ப்ரோக்ராம் வந்து நாளைக்கு வந்து நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம். ஸோ மண்டே வந்து பர்கர் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. இன்றைக்கி சண்டே வந்து நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றது இந்த vlogல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படியே வந்து பாருங்கள்.
இன்றைக்கி சண்டே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு தான் எடுத்தோங்க. ஊர்லேருந்தே எங்கள் மாமியாரும் என் பையனும் வந்திருந்தாங்க. ஸோ லீவுக்காக இங்கே இங்கே தான் இருக்காங்க. ஸோ அதனால் மீன் குழம்பு, eral thokku, எறா sixty five, fish fry, kadamba fry இதெல்லாம் பண்ணலாம் இன்றைக்கி வந்து அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன், உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு, கட் பண்ணுறாரு. நான் வந்து எறா கடம்பா வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கடம்பா வந்து ஃப்ரீ ஃப்ரீசன் தான், ஃப்ரீஸ் பண்ணி தான் கிடைக்கும். இந்த மாதிரி தலை க்ளீன் பண்ணி அந்த உடம்புக்குள்ளேயே வச்சு கொடுத்துருவாங்க. ஸ்கின் எல்லாம் எடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கட் பண்ணி நம்ம வறுத்துக்க வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் பண்ணுறேங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு பேருக்கு செய்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நிறைய வகை வர செய்கிற மாதிரி வந்து செய்கிறேங்க. ஏன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்கல்ல, ஸோ அதுக்காக. கருவேப்பிலை வரும்போது எங்கள் மாமியார் எடுத்துன்னு வந்தாருங்க, எடுத்துன்னு வந்தாங்க. நான் நாலு மாதம் ஆகுதுங்க ஃப்ரெஷ் கருவேப்பிலை இங்கே கிடைக்காது, ஃப்ரீஸ் பண்ணி கூட கிடைக்காதுங்க. எடுத்துன்னு வரலாம் ஊர்லேருந்து வரவங்க. அதோடு பார்த்தீங்கன்னா எறா சிக்ஸ்டி ஃபைவ் பிசைஞ்சு வச்சுட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, kadamba fry, eral thokku, எறா சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் அப்படின்ட்டு. நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா kadamba fry நான் எப்படி பண்ணுவேன்றது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாளித்து இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா kadamba fry போட்டுட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக சோம்பு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சத்தூள், உப்பும் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இந்த வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தெரியாதவங்களுக்காக இந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் என்னோடய சேனலில் போடலை, அதுக்காக இஞ்சி பூண்டு போஸ் பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு நீங்கள் கடம்பா எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணல, நீட் நீட்டாக கட் பண்ணி ஒரு ஒரு கடம்பா வந்து நாலு பீஸாக, ஒரு கனவா ஃபிஷ் வந்து நாலு பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு இதில் தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்காதீங்க, இதுலேயே தண்ணி விடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடம்பா வதக்கணும் இல்லையா, அதில் தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் இதுக்கப்புறம் கரம் மசாலா எதுவுமே போட மாட்டேங்க. ஸோ இப்போ இதை போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, ஸோ அந்த தண்ணி பாருங்கள் நிறைய விட்டுருக்கு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இதை அப்படியே ட்ரை பண்ண வேண்டியதுதான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எறா தொக்குக்காக வந்து ஆலிவ் ஆயில் விட்டுருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம் வெங்காயம் நமக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நல்லா ஃபைனாக கட் பண்ணிட்டிங்கன்னா போதும். அதை வந்து வதக்கிட்டு இருக்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்கள், மூடி போட்டால இன்னும் க அந்த கடம்பா ஃபிஷ்ஷில் வந்து நிறைய தண்ணி விட்டுருக்கு. அதனால் இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி விடாமல் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீனோட தலை, வால் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து நல்லா சுண்டிடுச்சிங்க. இங்கே நான் காட்டுற பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. இந்த அளவுக்கு நீ உங்கள் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம மீன் போட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். சாதத்தில் அப்படியே சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு சாதத்தில் போட்டு ஊற்றினோன்னா அது சாதத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ மீன் குழம்பு வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் கனவா ஃபிஷ்ஷு அது போட்டு பண்ணுறதுக்குள்ளே நான் கொஞ்சம் இது ஸ்டீல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லைங்களா, லைட்டாக அடிபிடிச்சி. ஸோ நல்லா சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்ருக்கேன். இந்த பக்கம் eral thokku ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தடபுடலாக ஃபஸ்ட்டு வீக் வந்து நல்லா சமைச்சு போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேங்க. ஏன்னா ரொம்ப நான் இப்போ நாலு மாதம் கிட்ட ஆகுதுங்க நான் சமைச்சு போட்டு அவங்க சாப்பிட்டு.
ஸோ எறா தொக்குல பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதை கலந்து வச்சுட்டு இங்கே கனவா ஃபைனலில் இருக்குல்ல கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். ஸோ மீன் குழம்பு வந்து மீன் கொதிச்சிடுச்சிங்க. இப்போ இதுவும் ஆஃப் பண்ணிவிடுவேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா eral thokku. இங்கே எறா பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் கேட்கலாம் இவ்வளோ ரெசிபிஸாக இவ்வளோவா சாப்பிட்றது அப்படின்னு. இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன், நிறைய டிஷ்ஷஸ் வர மாதிரி செய்வேன். ஏன்னா அஞ்சு பேர் இருக்கோம் நாங்கள். இப்போ நான் இதில் போட்டது ஒரு கால் கிலோ எறா தாங்க. எறா தொக்குக்கும் சரி கடம்பாக்கும் கால் கிலோ தான் அது. ஏன்னா அரை கிலோ பேக்கெட் தான் வாங்கினேன், அதில் பாதி போட்டேன். இப்போ பார்க்குறப்ப நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கு, ஆனால் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே அஞ்சு பேர் கால் கிலோ எடுத்தால் எவ்வளோ வரும், கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அவ்வளோதான், இவ்வளோ தான் eral thokku. நீங்கள் பார்த்தாலே தெரியும். நிறைய ரெசிபி நிறைய டிஷ் இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். இதுதான் நம்மளோட இது. ஸோ எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு, கடவா கனவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு ரெண்டு நாளுக்கு செஞ்சு சேர்த்து செஞ்சுருக்கேன், சண்டேக்கு சண்டேக்கும் மண்டேக்கும். ஸோ eral thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் எறா கிடையாது, வெறும் தொக்கு தான் இருக்குது, நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை வறுத்துடலாம். எல்லாம் ரெடி. இப்போ சாதம் பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக தான் வைப்பேன். சுட சுட சாதம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், எல்லாமே சூடாக இருக்கணும். இங்கே ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு பக்கம் எறா சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சுங்க. ஒன்றரை மணி ஆகிடுச்சி, ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. மீன் குழம்பு, eral thokku, கனவா தொக்கு, கனவா ஃப்ரை, kadamba fry, எது வேணால் சொல்லலாம், ஃபிஷ் ஃப்ரை, சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நான் தான் சாப்பிட போகிறேன், என்ஜாய் பண்ணி. இவ்வளோ தாங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சுங்க. ஏன்னா க்ளீன் பண்ணி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் பார்ப்பாரு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மனில் ஜெர்மன் சாசேஜ்னு கிடைக்கும், நம்ம ஊரில் கூட கிடைக்கும். ஸோ என் பையன் கேட்டிருந்தா அவனுக்காக அந்த ஃபிஷ் வறுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வறுத்து அவனுக்காக ஹஸ்பண்ட் வந்து வறுத்து கொடுத்தாரு. இந்த சாசேஜ் வச்சு நான் பர்கரும் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் தான் சா நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ஜாய் பண்ணி. ஸோ நானும் என் பையனும் பார்த்தீங்கன்னா பால்கனியில் வந்து உக்காந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சாஸ் போய் ரெவேல தான் வாங்கினேங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா பர்கர் பன்ஸும் கிடச்சிருந்தது. ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன், பர்கர் செய்யலாம் அப்படின்ட்டு. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த பர்கருக்குள்ளே வைக்கிற அந்த பேட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே கிடச்சிது. சிக்கன் பேட்டிஸ் இது நாலு வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பேட்டிஸ் எல்லாம் வந்து நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது திங்கக்கிழமை நைட்டு தான் செஞ்சு கொடுத்தேங்க. சண்டே நைட்டு சாப்பிட வேண்டியது மண்டே நைட்டு சாப்பிட்றோம். இந்த பட்டர் போட்டு பன்னு வந்து ரெண்டு பக்கம் டோஸ்ட் பண்ணி வைத்தேன், ரெண்டு பன்னுமே உள்ளுக்குள்ளே. இந்த பர்கருக்குள்ளே முட்டை சீஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டேங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த விலாகும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.